Friends, welcome back to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான ஒரு கடலைக்கறி தான் செய்ய போகிறேன். இது பார்த்திங்கன்னா சப்பாத்தி, பூரி, தோசை, ஆப்பம் இது எல்லாத்துக்குமே பெஸ்ட்டான சைட் டிஷ்ஷு. என்னோடய ஸ்டைலில் நான் எப்படி செய்கிறேன் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. நான் பார்த்திங்கன்னா இந்த கடலையை ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இதை இப்போ குக்கரில் சேர்த்துக்கலாம். குக்கரில் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. கடலை முழுகிற அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். தண்ணியை விட்டுட்டு வேக வச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் இதில் வெங்காயம், தக்காளி போட்டுக்கோங்க. ஒரு 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன் நான். சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்ச தேங்காய், இது கண்டிப்பாக போடுங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். தேங்காய் இதை மாதிரி கட் பண்ணி போட்டு செஞ்சோன்னா நம்ம வேக வச்ச தண்ணி, கடலை வேக வச்சு வச்சுருக்கோம்ல, அந்த தண்ணி காரத்துக்கு நான் பார்த்திங்கன்னா மிளகாய்த்தூள் போடுறேன். மஞ்சள்தூள் கொஞ்சம் சேர்த்து நல்லா கொதிக்கட்டும். இப்போது மிக்சி ஜாரில் கொஞ்சோண்டு கடலையை எடுத்து அரைச்சி எடுத்துக்கிறேன் நான். இது பார்த்திங்கன்னா அந்த கடலை கொஞ்சம் நல்லா திக்காக வர்றதுக்காக எடுத்திருக்கேன். கிரேவி திக்காக வேணுன்றதுக்காக இதையும் வந்து இதில் சேர்த்து நல்லா கொதிக்க வைக்கலாம். இப்போது நான் ஒரு அரை மூடி தேங்காவை எடுத்து மிக்சி ஜாரில் சோம்பு சேர்த்து அரைச்சிக்க போகிறேன். சோம்பையும் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு இதையும் வந்து நம்ம கிரேவியில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு கொதி வரட்டும். நீங்கள் கடலையை வேக வைக்கும் போதே கூட வெங்காயம் தக்காளியும் போடலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். இப்படி செஞ்சிங்கனாலும் நல்லா தான் இருக்கும். இப்போ ஒரு சட்டியில் எண்ணெய் விட்டு நான் பார்த்திங்கன்னா சீரகம் போட்டு தாளிச்சிக்கிறேன். கருவேப்பிலை, ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா இதையும் போட்டுட்டு வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் சேர்த்து நல்லா வதங்கட்டோன்ட்டு நம்ம இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க கிரேவியை இதில் சேர்த்துக்கலாம். கிரேவி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக திக்காக வந்திருக்குன்ட்டு. இப்போது நம்ம தாளித்ததில் இதில் சேர்த்துக்கலாம். என்னோடய ஸ்டைலில் இப்படி தான் நான் வந்து கடலை கறி செய்வேன். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய். பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.